வானிலை தகவல். தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி vaanilai arikkai. தென்மேற்கு பருவமழை தென் தமிழகத்தில் மிக தீவிரமாகவும் வட தமிழக உள் மாவட்டங்களில் தீவிரமாகவும் உள்ளது. தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழக உள் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும் தென் தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் மழை பெய்துள்ளது. காரைக்கால் பகுதியில் மிக லேசான மழையே பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் வறண்ட வானிலையே நிலவிக் கொண்டிருக்கிறது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. லட்சத்தீவை ஒட்டிய பகுதியில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவிக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இதில் குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், நாமக்கல் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழையே பெய்யக்கூடும்.